பீஸா வந்து ஆர்டர் பண்ணிருக்கோம். ஏழு இன்ச்சு.
ஸ்பைசி சீ ஃபுட் பீஸா ஏழு
ஏழு இன்ச்சு மட்டும் விட்டுறாதம்மா. என்ன ஏழு இன்ச்சு?
ஏழு இன்ச்சு இருக்குமாமா.
ஏழு இன்ச்சு எவ்வளோ பஸ்ஸில் இருக்கும்?
அடே அப்பா, இங்கேருந்து அண்ணன் பாலம் தாண்டி வந்துருக்காரு.
ஆமாம்.
தெரியாதா?
லாரி டயர்,
லா லாரி டயர் மாதிரி இருக்கு. பீஸா சாப்பிடுறது எதுக்குடா கண்ணாடி?
என்னங்க பண்றாரு?
தியானம், ஆழ்நிலை தியானம்.
நைட்டு என்ன கர்மாந்தத்துல ஊத்தி கொடுத்தீங்க?
நல்லாவே இல்லை. ஒரு மாதிரி ரொம்ப மோசமாக இருக்கு.
கற்பூர வாசம் அடிக்குது.
பூர கன்னிகையை வரதவல்லி.
அப்போ ஏதோ வாய்க்குள்ள வந்து கேவலமாக இருக்குது.
நாளை காலையில் தெரியும்.
அவ்வளோலாம் நம்ம சாப்பிட ஒரே ஒரு பீஸ் தானே.
இருந்தாலும் வெளியே வந்தாலும் ஆகணும்.
எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் வாயில் ஆரம்பிச்சா
சீ ஃபுட் ஸ்பைசி ஏழு இன்ச்சு.
ஸ்பைசி சீ ஃபுட்
அது என்ன ஏழு இன்ச்சு?
ஏழு இன்ச்சு இருக்குமாமா.
ஓ, அவ்வளோ பெருசு இருக்குமா?
Pizza pizza
ஏழு இன்ச்சு எவ்வளோ பெருசு இருக்கும்?
அடே அப்பா, இங்கேருந்து இங்கேருந்து போக முடியாது. அங்கே
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆர்டர் பண்ணிருக்கோம் வந்து sea food
spicy sea food pizza ஏழு இன்ச்சு
ஏழு இன்ச்சு மட்டும் விட்டுறாதம்மா.
சொல்லணும்ல.
அதான் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிருக்கீங்க. என்ன கடை இது?
ஏழு கடை
எல்லாத்துக்கும் ஏழு இன்ச்சா?
மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு ஏழு இன்ச்சு. கடை வந்து என்ன கடை?
சொல்லிட்டு கடை இல்லடா,
பைட்ஸ்
பைட்
பைட்ஸ்.
பைட்ஸ்
ஆர்டர் பண்ணி ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆல்ரெடி ஆயிடுச்சு. எங்கே வந்துட்டு இருக்காது? பாலத்துலையா?
அங்கே நாலாவதாக ஒருத்தர் இருக்கான் பாரு, இங்கே அண்ணன் பாலம் தாண்டி வந்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், கிட்ட வந்துட்டாரு.
இன்னும் ரெண்டு நிமிஷம் வந்துடுவார்.
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு வந்து பஞ்சாப் போய் மாவு வாங்கிட்டு ஃப்ளைட்டில் வந்து செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏழு இன்ச்சு எவ்வளோ பெருசுன்னு சத்தியமாக எனக்கு தெரியாதுடா,
ஓவர்ரா டேய், எங்கடா கத்துக்கிட்டீங்க இந்த ஆக்டிங்?
சத்தியமாக எனக்கு தெரியாது.
அதே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிக்கன் அந்த மாதிரி இல்லாமல் வந்து மீன்,
ம்
Sea food prawn fish mix இல்லை ரெண்டு தான்.
prawn, ஃபிஷ்லாம் வந்து இருக்கும்.
ஆ ரெண்டு.
நாங்கள் இது கேள்விப்பட்டிருக்கியா? இது மீன் ப்ரானை வந்து
அதுவா?
ஆஹா
பீஸாவில் வச்சு நானும் கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததும் இல்லை.
ஆ அந்த மாதிரி
இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறோம், கேள்விப்படவும் போகிறோம்.
ஆனால் ஏழு இன்ச்சுனா
இது
அதை விட்றா. ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு
இல்லை, அது அதில் தான் ஒரு டவுட்டு. ஸ்ட்ரைட்டாக இருந்தால் எப்படி அளக்கலாம் ஏழு இன்ச்சு, ரவுண்டாக இருக்கல எப்படி ஏழு இன்ச்சு அளப்பாங்க?
அது எப்படின்னு சத்தியமாக எனக்கு தெரியாது.
அதாவது டேப் வச்சு இப்படி ரவுண்டாக சுற்றி பிடிச்சிப்பாங்களோ.
மேபி இருக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. நான் அதுக்கு ப்ரான் சாப்பிட்டதே இல்லை.
சரி, கடைசியாக ஐஸ்கிரீம் ஏதாவது பேசிக்கிட்டீங்களே, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவீங்களா?
அது சொன்னோம், ஆனால் வந்து வாங்கலை,
வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா.
வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா.
ஏய், நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க, ஐஸ்கிரீம் கேக்குற?
ஏன் எருமை மாதிரி இருக்கவன் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டானா?
நான் ஃபோன் பண்ணுறேன், வர வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
அது போடல ஆர்டரு
ஆர்டர் போடல. நம்ம இங்கே வாங்கிக்கலாம் லோக்கலில்.
லோக்கல்லையா? சரி ஆ சரி வாங்கிக்கலாம்.
லோக்கலில் வாங்கினா பதினஞ்சு ரூபா, அங்கே வாங்கினா முந்நூற்றம்பது ரூபா. இது வேணும்.
இல்லை இல்லை லோக்கலே வாங்கிக்கலாம்.
லோக்கல் வாங்கிக்கல.
சரி, வந்தோடனே பார்க்கலாம். அண்ணன் கிட்ட வந்துட்டார்ல.
ம்
Come on, let's go. என்ன பங்காளி வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கிட்ட வந்துட்டார். அண்ணே வாங்கண்ணே சீக்கிரம் கிட்ட. என்ன பங்காளி ஏழு இன்ச்சு.
இல்லை தெரியாதா?
ஏழு இன்ச்சு பங்காளி, அம்மா உனக்கு தானே இன்ச்சு. சரி அது தேவையில்ல.
ஆ வந்ததுக்கப்புறம் சின்னதாக என்ன பண்ணுறது?
சரி வந்தோடனே பார்க்கலாம். ம்
ஆர்டர் வந்துருச்சு ஒரு வழியா. ஐயோ ரொம்ப பசி உயிர் போகுது. பொடி சுடுது பொடி சுடுது பொடி சுடுது.
என்னாச்சு, யாரும் வரலையா?
ஆ காணோம்.
சரி கீழே போ கீழே போ.
நம்ம கீழே போயிட்டு அண்ணன் எங்கே வந்துட்டாரா என்னன்னு தெரியல.
ஏன் கண்ணு கறிக்கு எதுவுமே தெரில. கீழே எதுவும் வரலையடா. என்ன பங்காளி வெயில் அடிக்குது, பீஸா வேறு ஏழு இன்ச்சு. அது எனக்கு பார்க்க ஆர்வமாக இருக்கு.
அவ்வளோ பெருசு இருக்கு. ஏன்னா நீளம் நீளமாக இருந்தால் ஏழு இன்ச்சு பெருசாக இருக்கும்.
ஆ லொக்கேஷன் தான் இங்கே போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் உங்களை காணோம்னா நீங்கள் ஃபோர்த்து கிளாஸில் உள்ளே கட் பண்ணியிருந்தீங்களா?
பாவம் யாருன்னு தெரியல. வர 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 வராரு. என்ன எத்தணுன்றது இது என்ன?
அதான் நான் சொன்னேன்,
நான் கூட ரொம்ப பெருசாக இருக்கணும். ஏழு இன்ச்சு அவ்வளோதானா?
ஏழு இன்ச்சு அவ்வளோதான். நான் என்ன சொன்னேன்ல, ரவுண்டாக நீளமாக இருந்தால் பெருசாக இருக்கும்.
சொல்லுங்க.
நான் அவன் செப்பல் போடாமல் வந்துட்டான். அவசரப்பட்டுட்டேயா?
ரொம்ப சுடுதா?
உள்ள போங்க சார், வெயில் பட்டுச்சுன்னா என்ன மாதிரி கருத்துருவீங்க.
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
இரநூத்தி ஆறு தானே ப்ரோ?
வந்துருச்சு.
ஆ
நான் பார்க்கும்போது ஏழு இன்ச்சு மட்டும் இல்லை, ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ரெண்டு இன்ச்சா அரை இன்ச்சும் வராது போல.
ரெண்டே முக்கால் இருக்கும். பேசிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமா உங்ககிட்ட.
இன்னும் ரொம்ப நேரம் பேசி பேசிட்டு இருக்காங்க.
ஒன்றுமே பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் போய் வாங்கிக்கோங்கப்பா.
காத்திருந்த அன்பே வாழ்த்துக்கள் ஐயா.
ஏன் இல்லை
ஏழு இன்ச்சாடா? ஏம்மா என்ன ரொம்ப நேரமாக இதை பேசிக்கிட்டு இருந்த?
அவரா? அவர் பார்க்க என் ஸ்கூல் ஃப்ரெண்டு மாதிரியே இருக்காரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அமௌண்ட் எதுவும் ஏறலையாம்மா.
ஓஹோ
அப்புறம் பார்த்துட்டு வந்துருச்சு. ஆ நான் ஆர்டர் கொடுத்துருந்தேன்.
இல்லை அவன் வாங்கி விஷம் இவன் சொமாட்டா வண்டர் ஸ்விக்கி
வாங்க அந்த காப்பி குடிப்போம்.
வா,
உள்ள
இந்த மீன் ப்ரான் ரெண்டுமே இருக்குல்ல. ஆனால் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, பீதியாகுது. ஆமாம், நம்ம ஆர்டர் பண்ண ஜொமேட்டோ, ஆனால் வந்தது ஸ்விக்கி.
எனக்கு வந்து அங்கே யாராவது பண்ணியிருப்பாங்களோ, மாற்றி வந்துருக்குமோ.
சரி ரைட் சாப்பிடுவோம்.
இப்போ எனக்குள்ள பிரான் இருக்கா? ஃபஸ்ட்டு பிரான் ஃபிஷ்
இல்லை ப்ரான் இருக்கான்னு எப்படி தெரியும்? இருக்குல்ல,
இது நான் லாரி டயா.
லா லாரி டயர் மாதிரி இருக்கு.
சரி, அங்கே ஒரு ஆங்கிள் வச்சுருக்கோம், இங்கே ஒரு ஆங்கிள் இருக்குது, அண்டு இப்போ ஒரு ஆங்கிள் வைக்க போகிறேன்.
இங்கே ஒரு ஆகுது.
எத்தனை ஆங்கிள் பாரு. ஆ எல்லாத்துக்கும் ஒரு ஆங்கிள்.
எனக்கு ஒரு ஆங்கிள்யா?
நீ எல்லாம் காமெடி வச்சுக்கோ, சரியா?
எனக்கா?
ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோ, சரியா? டக்குன்னு டக்குன்னு காமெடி போடணும், ஓகேவா? புரியுதா?
ஓகே.
எல்லா காமெடி போட்டுடணும்.
ஆ கொண்டு வரணுயா?
கழுத்துல கேமரா மாட்டிட்டானுங்க.
கேஎஃப்சி ஓப்பன் பண்ணியாச்சா?
ம் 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 பீஸா சாப்பிடுங்க, எதுக்குடா கண்ணாடி?
சாப்பிடுவோமா? ஒரே நிமிஷம். Sun is too much over heat, so I want to eat pizza.
oh oh
Oh novel.
சரியா, இதை வந்து உன் கையால் வந்து எடு. ஒரு ஒரு பீஸ், ஃபஸ்ட்டு பீஸ் எடு.
லேப்டாப் சிந்திர போகுது. எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது?
இங்கே இருக்குது ஒரு பீஸ்.
இந்த காமெடி ஞாபகம் வந்துருச்சியா? ஆ, ஏன் எனக்கே பீஸா?
இந்தா இந்தா, இங்கே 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 இங்கே.
இங்கேயா?
ஆ ஆ
சிந்தாம சிந்தாம
படிச்சுட்டான்.
சாப்பிடுவோமா?
சாரி,
செஸ்.
சேஸா? சரி, நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
எப்படி யோசிச்சு முடியும் டக்குன்னு?
இது எறாத. ஆ ரைட்டு.
செஸ்
என்ன பண்ணுற?
நல்லாவா இருக்கு.
ஓகே,
என்னங்க பண்றாரு?
தியானம், ஆழ்நிலை தியானம்.
நைட்டு என்ன கர்மாந்தத்துல ஊத்தி கொடுத்தீங்க? என்ன பண்ணாலும் மப்பு இறங்க மாட்டேங்குதுடா.
Ew. Brother, ew. What's that?
கீழே இந்த பிரெட்டு காஞ்சி போன மாதிரி இருக்குல்ல,
இம்புட்டு இம்புட்டு வறுமுட்டை சாப்பிட்டு வந்துட்டேன். நீ சாப்பிடலையா?
இந்த கீழே இருக்கிற பிரெட் ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி டேஸ்ட். ஆ
ம்
சொல்ல முடியல. ஆ
நல்லாவே இல்லை.
ஒரு மாதிரி
ஒரு மாதிரி ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன் வண்டோன்னு சொல்ல சாப்பிட்டா லைட்டாக கொஞ்சம் நேரம் நல்லா இருக்க மாட்டேன்னு இருக்கும்.
காஞ்சி போன மாதிரி. அது ஏன் நம்ம என் தப்பு தான். ஏன்னா வந்து
அதாவது பார்த்தீங்கன்னா, வெல் இங்கிலீஷில் சொல்லலாமா தமிழில் சொல்லட்டா?
ஏதோ ஒன்று சொல்லி தொலை முதல்ல.
தமிழில் சொல்லுங்க, நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன்.
அதாவது அதாவது க கற்பூர வாசம் அடிக்குது.
கற்பூர வாசமா? டேய், அது அப்புறம் நம்ம எடுத்த வீடியோ.
எனக்கு தெரிஞ்சு உங்க மேலே போட்டு நினைக்கிறேன்.
ஆ, அந்த சூடு எதுவும் விழுந்துருச்சா என்னன்னு தெரியல. எனக்கு வாயெல்லாம் அந்த வாசமாகவே அடிக்குது.
என்னது?
ஆமாம், வாயெல்லாம் அந்த வாசம் அடிக்குது, கற்பூர வாசம்.
என்ன என்ன வாசம்? கற்பூர வாசமா?
ஆ,
என்னங்க அங்கே தூக்கிட்டு நடுவில் நான் இப்போ ஏதாவது வாய்க்குள்ள வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கற்பூர கன்னிகையை வரதவல்லி. இல்லைடா, கற்பூரம் இங்கே ஸ்மெல் அடிக்குது.
அதான் தெரியல என்னன்ட்டு. ம், அப்படியா?
அதனால் அப்படி இருக்கு. ம்
ஆமாம், பற்ற வச்சோம்ல, அதனால் அடிக்குது.
பத்து இன்னும் ஒரு பீஸ் இருக்குது, யார் சாப்பிட்றதுக்கு?
எனக்கு வேணாம், நல்லா முடியல, கேவலமாக இருக்குது, கேவலமாக இருக்குது.
ஆ நாளை காலையில் தெரியும்.
அவ்வளோலாம் நம்ம சாப்பிட ஒரே ஒரு பீஸ் தானே.
இருந்தாலும் அது வெளியே வந்தானே ஆகணும். ஆ சொல்லுங்க சொ சொல்லுங்க பாய்.
எதை எந்த ஃபுட் எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் வாயில் ஆரம்பித்தா அது
கூலிங் கிளாஸ் போட்டு சாப்பிட்ருக்கீங்க, ஆள் தான் முடியும்.
அப்படிலாம் சார் பேசக்கூடாதுயா.
ஏன் பேசலாமே, தப்பு இல்லை.
ஆனால் இதாயா மெயின் மேட்ரு. என்னதான் வந்து பீஸா பர்கர்னு சாப்பிட்டாலும் சும்மா ஒரு இதுக்காக சாப்பிடலாம். பட் வயிறார சாப்பிட்ணுன்னா நம்ம பிரியாணி அதுதான் மேட்ரு.
நம்ம ஊர் தான்,
பிரியாணி டேஸ்ட்டை வந்து எவனாலும் அடிச்சிக்க முடியாது.
நம்ம ஊர் சாப்பாடு. ஆமாம்,
நம்ம ஊர் அந்த அந்த ஒயிட் ரைஸு, அந்த நம்ம ஊரோட அந்த மீல்ஸு,
சும்மா அப்படியே சாம்பாரை ஊ போட்டு குழம்ப போட்டு அடிச்சு
அது அப்புறம் non veg meals, veg meals, நம்ம ஊரை சாப்பாடு தர டேஸ்ட் வந்து இந்த பீஸா பர்கர்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆ ஆமாம்.
அதுவும் நம்ம வீட்டில் வச்சு சாப்பாடை கடைசியில் அந்த வடைச்சட்டியில் சாப்பாடை போட்டு அந்த இருக்கிற குழம்பையும் வலிச்சு பிணைஞ்சு சாப்பிட்ற சுகமே சுகம்.
ஆஹா
ஆஹா, நல்லா இருக்கே,
அடடடடா,
அடடடா.
கேட்கவே நல்லா இருக்கே.
ஆமாம், இந்த புதுசாக இருக்கே. நம்ம இந்த மாதிரி மீன்லாம் வந்து பீஸாவில் போட்டு பார்த்ததில்ல. இது மீனா? இது எனக்கு என்னமோ இது மீன் மாதிரி தெரில.
மீன் மீன் பிராணு மிக்ஸுன்னு சொன்னாங்க, மீன் பிராணு மிக்ஸுன்னு போட்டிருந்தாங்க.
ஆனால் சிக்
ரெண்டுமே ஃப்ளேவர் வரல, ரெண்டுமே டேஸ்ட் வரல.
போட்டிருக்கு. ஆனால் அது இல்லைடா, ஆக்சுவலி வந்து என்னன்னா அதுக்கு நல்லா இருக்கு. கீழே இந்த பிரெட் இருந்தால் ஒரு மாதிரி தெரியுதா? பிரெட்டு காஞ்சி போன மாதிரி இருக்கு.
இல்லை, எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது.
அதனால தான் உன் டேஸ்ட்டே ஒரு மாதிரி.
நான்லாம் தனியாக கடிச்சேன்ல அந்த இதை பீஸு, அது மீன் மட்டும் இல்லை, அது மீன் மட்டும் இல்லை, பிரான் மட்டும் இல்லை. அப்புறம் என்ன அது?
அது வெங்காயம்யா, வெங்காயம் தான் அதிகமாக இருந்துச்சு.
இங்கெல்லாம் அதை போடவே இல்லைடா, லைட்டாக தான் போட்டு.
வெங்காயமே போடல.
போடலையா?
இல்லை போட்டு போட்டு தங்கி பாரு.
போட்டிருக்கா?
அது முட்டைக்கோசு,
முட்டைக்கோசா?
வெங்காயம்டா,
அது வெள்ளரிக்காடா, சரி குடமிளகாடா.
டேய் வெங்காயம்டா இது.
அது
இங்கே பாடுறா கீழே.
இங்கே இருக்கா? இதை பார்த்துட்டு இருந்தேன்,
நீ சரியாக பார்க்கலையா? அதனால தான் டேஸ்ட் அப்படி தெரியுது.
பார்க்கல. என் தப்பு தான், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பீஸா வாங்கினது என் தப்பு தான்.
ஓகே, நம்ம வந்து ஒரு வீடியோக்காக டெஸ்ட் பண்ணோம் பீட்சா.
ஆமாம், ஒரு வீடியோவாக டெஸ்ட் பண்ணோம். ஸோ ஆமாம், ஒன்றே ஒன்று ஆ பீஸா போட்டதில்லை.
மேக்ஸிமம் நம்ம பீட்சா போட்டது இல்லைல்ல,
நம்ம பர்கர் தான் போட்டோம்.
பர்கர் வேணால் போட்டிருக்கோம்.
அதுவுமே சுமார் தான்.
அதுவுமே நல்லா இல்லை,
இவ்வளோ ப்ரைஸுக்கு ஒருத்தர் சுத்தமாக இல்லடா.
வாய்ப்பே கிடையாது.
எவ்வளோ ஒரு பீஸ் எவ்வளோ? இரநூத்தொம்பது ரூபாயா?
இரநூத்தாறு ரூபா.
இரநூத்தி ஆறு ரூபாய்க்கு.
அது வந்து கூப்பன் கோடு அப்ளை பண்ணனால இரநூத்தாறு, நார்மலாக வாங்கியிருந்தா முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா.
ஆமாம், அதுக்கு வந்து சத்தியமாக கொஞ்சம் கூட ஒர்த்தே கிடையாது.
அப்புறம் ஏன்
அப்புறமியா இல்லை, நீ தான் கூலிங் கிளாஸ் போட்டிருக்க.
சரி ரைட்டு கிளம்புவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அவ்வளோதான், சொல்லியான்னு சொல்லியாச்சு.
ஆமாம்,
இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? ஆ அது டேஸ்ட்டு வேணால் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னா, இந்தியன் ஃபுட்டே மோஸ்ட்லி வாங்குங்க, இதெல்லாம் வேணாம் பீஸா பர்கர்லாம்.
இல்லை, சில பேர் சாப்பிட்றவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ சரி, டேஸ்ட்டு பிடிச்சவங்க
பட் நாங்கள் தப்பு சொல்ல வரல.
நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோ சந்திப்புலேருந்து உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள்
உங்கள் உங்களில் நான்.
உங்கள் நான் இதோ நிற்கிறேன்.
ரைட் முடிச்சுக்குவோமா? ஆ
பாய்.
டடடடடடட.